Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே காமாட்சி. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels dot com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட்டை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. கூடவே கதை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸை தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகர்களுக்கு கதையின் லிங்கை ஷேர் செய்யுங்க. இன்று நாம் கேட்டு ரசிக்கவிருக்கும் கதை உயிர் உருவியது யாரோ. வாங்க கதை கேட்டு ரசிப்போம். யாரோ ஆறு. சந்தான கிருஷ்ணனுக்கு உயிரே நின்று துடித்தது. மற்றவர்கள் பதட்டமும் திகிலும் அடைந்தனர். ஆனால் சைராவால் நற்பவி குழம்பி போனாள். கியாம் அறைக்கு சென்று அதன்பின் இங்கு வந்தது அவளுக்கு குழப்பத்தை கொடுத்தது. அதுவும் தோட்டத்தோடு சுத்தி சுத்தி இருந்ததே தவிர யாரையும் குறிப்பிட்டு காட்டி குலைக்கவில்லை. நேரம் போகவும் ஞானவேலோ இகழ்ச்சியாய் சிரித்து, ஏற்கனவே ஒரு பொண்ணு இங்க வந்தது இன்ஸ்பெக்டரா இருக்கிறதே சிரிக்கிற மாதிரிதான் இருக்கு, இதுல நாய் வேற என்று திவாகரிடம் நற்பவி காதருகே கூறி சென்றான். என்னம்மா, ஏதாவது தடயம் கிடைச்சதா என்று எல்லலோடு சந்தானம் கேட்க, சையத் வேறு, அது எப்படியா கிடைக்கும், ஏதாவது இங்க இருந்தாதானே என்று கூறவும் நற்பவியோ சைராவை அணைத்து கொண்டு அவள் வண்டியின் திசைக்கு சென்றாள். அவள் மௌனம் கண்டு கூடுதலாக அங்கிருந்த சில தொண்டர்கள் சிரிக்கத் தொடங்கினார்கள். எதையும் செவிக்கு எடுத்து செல்லவில்லை. வாசுவோ நற்பவியை இரண்டு மூன்று முறை வேடிக்கை பார்த்து சாலையில் கண்பதித்தார். ஸ்டேஷன் வந்த நேரம் ஒரு ஆண் தன் மனைவியை காணவில்லை என புகார் கொடுத்திருந்தான். அதனை வாங்கி படித்தவள், ரெண்டு நாளா காணோம், இப்போ வந்து புகார் தர்றீங்க என்று கேட்டாள் நற்பவி. எப்பவும் சண்டை போட்டா ஆத்தா வீட்டுக்கு போவா மேடம். இந்த முறை போன் போட்டு விசாரிச்சுட்டேன், அவ அங்க வரலையாம். அவங்க என் பொண்ணை என்ன பண்ணிட்டேன்னு கேட்டு என் மேல கேஸ் போடுவாங்களாம். அதனாலதான் சரி எங்க போனான்னு எனக்கும் தெரியல. ஒரு கேஸ் கொடுத்து அவளை கண்டுபிடிச்சுதாங்க என்று கேட்டான். ஏன்யா அவங்க கேஸ் போடுறதுக்குள்ள நீ போட்டு நழுவ பாக்குற என்று கேட்டாள். அவன் திரு திருவென விழிக்க, திவாகர் கேஸ் ஃபைல் பண்ணிட்டீங்களா என்று கேட்க அவர் எஸ் மேடம் என்று கூறினார். உங்க பேர் என்ன என்று கேட்டதும் சுரேஷ் மேடம் என்றான். வீட்டுக்கு போங்க, கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன் என்றாள் சாவதானமாக. கழுத்திலே நாலு மிதி மிதிச்சு இனி ஓடுறாளான்னு கேட்கணும். நன்றி மேடம் என்று சென்றான் சுரேஷ் என்பவன். பெண் போலீஸ் முன்னாடியே இப்படி பேசுறான், இவன்லாம் எந்த லிஸ்டோ என்று நேரத்தை பார்க்க மணி எட்டை தொட்டது. ஷிப்ட் நேர காவலாளிகள் மாறி வரும் நேரம் இனியும் இங்கிருக்க இயலாது என்று, வாசனா வீட்டுக்கு நானே ஸ்கூட்டில போயிடுவேன், நீங்க வீட்டுக்கு போங்க என்று கூறிவிட்டு சைராவை முன்னே அமர வைத்து வண்டியை உயிர்ப்பித்து சென்றாள். ஏயா அந்த பொண்ணு தனியா இருக்கே, பயந்து ஊரோட ஒட்டி வீடு கேட்கல என்று ஞானவேல் கேட்க, வாசு என்பவரோ, அதெல்லாம் அந்த மேடம் வேண்டாம்னு சொல்லிடுச்சு சார் என்று கிளம்பினார். ஞானவேலின் பார்வை ஒரு தினுசாக நற்பவி சென்ற வழியை நோட்டமிட்டது. வீட்டில் நற்பவி வந்த நேரம் சோர்வாய் கதவை திறந்தாள். சைரா, இதுதான் நம்ம வீடு. என்னடா தனியா இருக்காளேன்னு பாக்குறியா? தனியா இருக்கிறதாலதான் அக்கா உன்னை எனக்கு கிஃப்டா அனுப்பிட்டா. இங்க அப்பா, அக்கா, மாமா இவங்களுக்கு பதிலா ஒரே நண்பனா நீ இருக்க போற. ஆமா, கேட்கணும்னு நினைச்சேன். என்னாச்சு சைரா? குழப்பி விட்டுட்ட. ஷியாம் ரூமுக்கு போன, பின்னாடி அங்கிருந்து நேரா சந்தான கிருஷ்ணன் வீட்டு தோட்டத்துக்கு போன. குற்றவாளி நேரம் நல்லா இருக்கு போல, உன்னால கண்டுபிடிக்க முடியலையா என்று கொஞ்சி கேட்டாள். அதுவோ குலைத்தது. சரி சரி கூல் சைரா, எனக்கு புரிஞ்சுக்க தெரியல சரியா என்றதும் ஆம் என்பது போல் வாலை ஆட்டியது. ம், அப்ப ரெண்டு பக்கமும் கண்ணு வச்சுக்கிறேன். சரி சைரா, நான் குளிக்க போறேன், நீ இங்க இரு. எவனாவது வந்தா அங்க இங்க அசைய விடாம உட்கார வைக்கிற, ஓகேவா? லவ் you என்று முத்தமிட்டு சென்றாள். பதினைந்து நிமிடம் குளித்துவிட்டு நேற்று போலவே உடையை உலர வைக்க உதறினாள். ஏங்க, என்னங்க மேடம், என்னங்க, ஐயோ நற்பவி என்று மதிமாறன் அலறல் கேட்க ஓடி வந்தாள். கண்களை இறுக மூடி மதிமாறன் ஓரமாய் அமர்ந்திருக்க பற்கள் கூர்காட்டி சைரா அவன் அருகே நின்றது. நற்பவியோ கலகலவென சிரித்தவள் சைரா லீவ் it என்று கூற ஓடி வந்து அவள் அருகே தாவியது. என்னங்க இது, இப்படி பச்சை மண்ண பயமுறுத்த இப்படி பண்றீங்க? நானே கடையடைக்கிறதுக்கு முன்ன சூடா சாப்பாடை கொண்டு வந்து கொடுக்க வந்தா இப்படிதான் பலமான வரவேற்பா? நேத்து பாக்கலையே இவங்கள என்று வந்தான் மதிமாறன். இன்னைக்கு காலையில தான் வந்து கொடுத்தாங்க, வாங்க உட்காருங்க என்றாள். மதிமாறன் தயங்கியபடி நாயை பார்க்க, மாறன் சைரா ஒன்னும் பண்ண மாட்டான், நான் கமெண்ட் கொடுக்கற வர குட்டி பப்பியாட்டம் இருக்கும் என்றதும் மதிமாறன் நம்பாமல் அதனை கூர்ந்து நோக்கினான். கண்கள் மார்பல்ஸ் போல மின்னியதை கண்டவனுக்கு பயப்பந்து வந்தது. ஏங்க, மசாலா தோசையும் கார சட்னியும் இன்னைக்கு ஸ்பெஷல், அதனால சூடா கொண்டு வந்தேன், பிடிங்க நான் கிளம்புறேன் என்று செல்வதில் துடிக்க, உட்காருங்க மாறன், கடையில ஆள் இருக்காரு தானே, நான் வேலைக்கு கேட்ட ஆள் எங்க என்று கேட்டாள். அதுவா மேம், ஒரு பொண்ணு இருக்கு, ஆனா அது வீட்டை விட்டு ஓடி வந்துடுச்சு போல. சாந்திகா வீட்டுல உட்காந்து ஓன்னு அழுவுது, நாளைக்கு கூட்டிட்டு வரேன், அநேகமா வீட்டோட கூட தங்கி உங்களுக்கு ஒரு துணையா இருக்கும் என்று கூற, ஓ சூப்பர் பாப்போம். அப்புறம் மாறன், டெய்லி மதியம் பிரியாணி பார்சல், நைட்டு பாயா, அது மாதிரி நான்வெஜ் சைராவுக்கு பார்சல் வேணும், எனக்கு வெஜிடேரியன் தான் என்று ஆர்டர் தந்தாள். மேடம், உங்களை பார்த்தா அதிசயமா இருக்கு, நாய்க்கு நான்வெஜ், நீங்க வெஜிடேரியன் என்று சிரித்தான்.
அது அப்படிதான். ஆமா, சைரா மிரட்டினப்ப நற்பவின்னு கத்துனீங்க, இனி மேடம் வேண்டாம், கீ கீ என்று நாசுக்காய் பிற்பாதியை தவிர்த்தாள். சரி நற்பவி என்று புறப்பட்டான். வாசல் வரை சென்றவன் பின், நல்ல வேளை கீதா கோவிந்தம் படம் மாதிரி மேடம் மேடம்னு சொல்றீங்கன்னு சொல்ல பார்த்தேன். அப்புறம் என்னவோ நாயகி நாயகன் நினைப்புல சுத்துறதா தப்பா நினைச்சிடுவாரு. நைஸ் மேன் என்று சைராவை அழைத்து கொண்டு அறைக்குள் சென்றாள். ஸ்கூட்டியில் சைராவுக்கு இருந்த சில பிஸ்கெட்டை அதற்கு கொடுத்தாள். தனியாக அதற்கு பிளேட் தண்ணீர் ஊற்றினாள். விளக்குகள் அணைக்கப்பட்டு உறங்க சென்றாள். இரவு மெத்தையில் படுத்து விட்டத்தை நோக்கி, ஷியாம் ரூம் எதுக்கு அப்படி கலைஞ்சிருக்கணும்? ஏதாவது அங்க நடந்திருக்குமா? இந்த சைரா ஏன் சந்தான கிருஷ்ணன் தோட்டம் வரப்போச்சு? இதுவரை ஷியாம் தான் சந்தேகப்படும்படியா சந்தான கிருஷ்ணன் மேலேயே பழி சுமத்தனா. ஆனா இன்னைக்கு சைரா தோட்டம் வரப்போகுதுன்னா அப்ப ஏதோ தவறு அவர் செஞ்சிருக்காரு. தவறுனா அது கொலைதானா? இப்ப ஷியாம் சந்தேகப்பட்டபடி அவருதானா? அப்படி சந்தானம் தான் கொலை செய்ய சொன்னாருன்னா யார் கொலை செஞ்சிருப்பா என்றவள் யோசித்து முடிக்க, நாளைக்கு ஷியாமா விசாரிக்கணும், முடிஞ்சா அவர் விரும்புற பொண்ணும் அவரோட அப்பாவையும் விசாரிக்கணும் என்று கூறிவிட்டு உறங்கினாள். ஞானவேலோ ஷியாமிடம், ஷியாம் அவசரப்படாத, இப்ப ஆள் அனுப்புனா நீதான் அவளை துரத்த அனுப்புனதா தெரிஞ்சிடும். அவ கொண்டு வந்த நாய் சந்தான தோட்டம் வர போச்சு, அதனால எப்படியும் அவளோட சந்தேகம் அந்த பக்கம் முழுக்க திரும்பலாம். அதனால நீ எதுவும் நடுவுல பண்ணாத, நான் சொல்றப்ப எதுவும் செய். வந்து ரெண்டு நாள் ஆகுது, இவளெல்லாம் வில்லியா நினைப்பியா? போ, போய் சௌந்தர்யா கிட்ட பேசு. நீ உங்க அப்பா இறந்ததுல இருந்து பேசலன்னு அந்த பொண்ணு அழுவுறதா அவங்க அப்பா மாணிக்க விநாயகம் பல தடவை சொன்னாரு. ஓரிட்டு துஷ்டி கேட்க கூட வர கிளம்பிட்டாரு. நான் தான் அந்த போலீஸ் பொண்ணு கண்ணுல பட வேணாம்னு சொன்னேன். இப்ப அதுக்கு உன் லவ் நல்லாவே தெரியுது என்று குறைப்பட்டான். ஷியாமோ புகை வண்டியாக புகையை இழுத்துவிட்டு போனில், உனக்காக பாக்குற ஞானவேல், இல்ல அவளை இன்னைக்கு பெட்ல பார்சல் பண்ணிருப்பேன் என்று கத்த நட்சத்திரங்கள் அவனின் ஆவேச பேச்சில் மேகத்தோடு ஒளிந்தது. இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த கதைகளோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு தவறாம கிடைக்கும். ஆடியோ நாவலை கேட்டு ஆதரவளிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.